அன்புடையீர் வணக்கம். அதிகாரம் நான்கு, குறள் நாற்பது. செயற்பாலதோறும் அரணே ஒருவற்கு உயற்பாலதோறும் பழி. பன்னிரு ஜோதிலிங்களில் ஒன்று. பாண்டிய நாட்டு தேவார தலம். அப்பர் சம்பந்தரால் பாடல் பெற்ற தலம். இருபத்தி ரெண்டு புண்ணிய தீர்த்தங்கள் அமைந்துள்ள தலம். கடலே அக்னி தீர்த்தமாக விளங்கும் தலம். அகத்தியரின் வழிகாட்டுதலில் ராமபிரான் பிரம்மஹத்தி தோஷம் நீங்க சிவப்பிரதிஷ்டை செய்து வழிபட்ட தலம். சுவாமி விவேகானந்தர் அவர்கள் சிகாகோ செல்வதற்கு முன் வந்து வழிபட்டு சென்ற தலம். இந்தியாவின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள சிவத்தலம். இறைவன் ராமநாதேஸ்வரர், இறைவி பர்வதவர்த்தினி அம்மாள். தலபுராணம். ராமபிரான் ராவணனை கொன்றதால் தனக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் நீங்க அகத்தியரின் ஆலோசனைப்படி ராமேஸ்வரத்தில் seetha லக்ஷ்மணனுடன் சென்று சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார் என்று புராணங்கள் மூலம் அறியப்படுகிறது. சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்ய ராமபிரான் அனுமனை சிவலிங்கம் கொண்டு வர அனுப்பியதாகவும், anuman சிவலிங்கம் கொண்டு வர கால தாமதமானதால் சீதாதேவி மண்ணால் செய்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டனர். anuman கால தாமதமாக சிவலிங்கத்துடன் வந்தபோது முன்பே சிவபூஜைகள் அனைத்தும் முடிவுற்றிருந்தது. இதனால் வருத்தமுற்ற anuman ராமபிரான் anuman துயரத்தை போக்க மணலிங்கத்துக்கு அருகில் anuman கொண்டு வந்த லிங்கத்தையும் பிரதிஷ்டை செய்தார். Ramar ஈஸ்வரை வழிபட்டதால் இத்தலம் rameswaram என்று பெயர் பெற்றது. பக்தர்கள் கோயிலின் எதிர்ப்புறத்திலுள்ள கடலில் உள்ள அக்னி தீர்த்தத்தில் நீராடி கோவிலில் அமைந்துள்ள இருபத்தி ரெண்டு புண்ணிய தீர்த்தங்களையும் நீராடி ராமநாதேஸ்வரரை வழிபடுவது மிக முக்கியமான கடமையாகும். கோவிலில் உள்ள இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள் ஆவன: மகாலட்சுமி தீர்த்தம், சாவித்ரி தீர்த்தம், காயத்ரி தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், சங்கு தீர்த்தம், சக்கர தீர்த்தம், சேது மாதவ தீர்த்தம், நலத்தீர்த்தம், நீல தீர்த்தம், கவய தீர்த்தம், கவாக்ஷ தீர்த்தம், கந்த மாதன தீர்த்தம், கங்கா தீர்த்தம், யமுனா தீர்த்தம், கயா தீர்த்தம், சர்வ தீர்த்தம், சிவ தீர்த்தம், சத்யாமிர்த தீர்த்தம், சந்திர தீர்த்தம், சூரிய தீர்த்தம், கோடி தீர்த்தம் என்ற புண்ணிய தீர்த்தங்களில் நீராட வேண்டும். பித்ருக்கள் வழிபாடு செய்து இங்கு மற்றொரு சிறப்பமாகும். கோவிலானது தென்னிந்திய கட்டிடக்கலைக்கு சிறந்த சான்றாகும். கோவில் மூன்றாம் பிரகாரத்திலுள்ள ஆயிரங்கால் மண்டபம் ஆயிரத்தி இருநூத்தி பன்னெண்டு தூண்களுடன் மிக அழகாக அமைந்துள்ளது. திருஞான சம்பந்தர் அருளிய DevaraM. பொய்மான் தனையேவி புண்மை புரிந்தானை வெம்மா கனையேவி விட்ட ராமன்தான் அம்மா வினைத்தீர அன்று வழிபட்ட எம்மான் அமர்கோயில் rameswaram தானோ. திருநாவுக்கரசர் அருளிய DevaraM. வாக்கினால் இன்புரைத்து வாழ்கிலா தம்மை எல்லாம் போக்கினார் புடைத்து அவர்கள் உய்தனை உண்டு மால்தான் தேக்கு நீர் செய்த கோயில் திருவிராமேஸ்வரத்தை நோக்கினால் வணங்குவோருக்கு நோய்வினை நுணுகும் அன்றோ. இத்தகைய சிறப்பு வாய்ந்த ராமநாதரை வணங்கி வாழ்வில் வளம் பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.